வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். இந்த அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Samy Realestate, உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் பாருங்கள், இந்த டியூப்ளக்ஸ் வீடு இருக்குது பார்த்தீங்களா, பெரிய வீடு. இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மண் பாருங்கள், நல்லா செக்கச்செவேல்னு செவந்த மண்ணுங்க, அதாவது செம்மண்ணுங்க, ரெட் சாயல். நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் கருடா மெகா அவென்யூ அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, அப்ரூவ்டு வசதி, அதாவது அப்ரூவ்டு வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. அனைத்து வசதிகளோட நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் மினி பஸ் வாசலுக்கே வருங்க. இந்த பங்களா வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி பாருங்கள், நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்காங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, வீடியோ லைக் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே. உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மண் பூமி, குடியிருப்பு பகுதியில் இருக்குது, அப்ரூவ்டு இருக்குது, நிறையா ஃபெசிலிட்டிஸோடு இந்த சைட் இருக்கிறதுனால மிஸ் பண்ணிடாதீங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் இங்கேருந்து அரை kilometre, Arunodaya mall walkable distance, Palladam bus stand 3 kilometre. இந்த சைட்டுக்கு பக்கத்தில் 6 ஸ்கூல் இருக்குதுங்க. கொங்கு திருமண மண்டபம் இருக்குதுங்க. டே பை டே குரோத் ஆகக்கூடிய இடங்க. இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா பெரிய லெவலில் ஃப்யூச்சரில் நல்ல குரோத் ஆகுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை, மேற்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு 29க்கு 45, 3 சென்ட்டுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,60,000 ஃபைனல் ரேட்டுங்க.